Praise the Lord. இன்றைய நாளிலும் உங்களுக்கான வசனம் ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அதில் சொல்லப்பட்டிருக்கு, நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேலிருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். அதாவது நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு காலமுமா நாங்கள் கவலைகளையும் கண்ணீரையும் எங்களோட தலையின் மேலே நாங்கள் சுமந்து கொண்டு இருப்போமா இருந்தால், அவர் சொல்கிறார், நித்திய மகிழ்ச்சியை உன் தலையின் மேல் வைப்பேன். அதுக்கு கீழே பார்த்தா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிட்டத்தட்ட ரெண்டுமே சேம் மீனிங் தான். ஆனால் இதில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்கிறாங்க. சந்தோஷம்ண்டா என்னண்டா, ஆத்மார்த்தமாக உள்ள எங்களுக்கு இன்சைடான ஒரு ஃபீலிங், அந்த ஆத்மார்த்தமான திருப்தி, ஆத்மார்த்தமான நிம்மதி, அதுதான் சந்தோஷம். அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்றது நாங்கள் வெளியிலேருந்து இப்போ உணர்றதான ஒரு காரியம். உதாரணமாக நாங்கள் இப்போ வெயிலில் நடந்து கொண்டிருப்போமா இருந்தால், ஒரு நிழலுக்காக நாங்கள் ஒதுங்குற இடத்துல அந்த நிழலில் நாங்கள் எங்களை ஆசுவாசப்படுத்தி கொள்வோம். அப்போ எங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வரும். அப்படி நாங்கள் வெளியில இருந்து பெற்றுக்கொள்கிறதான அந்த மகிழ்ச்சி, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உள்ளே இருந்து நாங்கள் ஆத்மார்த்தமான திருப்தி, ஆத்மார்த்தமான நிம்மதியையும் எங்களுக்கு தருவார். வெளியில இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறதான அந்த மகிழ்ச்சியையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். சஞ்சலம் என்றது மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள். அது தவிப்பு, தவிப்புன்றது நெடுநாளாக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறதான ஒரு காரியம். இது நடக்குமோ, கிடைக்குமோ, கிடைக்காதோன்னு நாங்கள் நினைச்சு கொண்டு இருக்கிறதான அந்த காரியங்கள் எல்லாம் எங்களை விட்டு ஓடிப்போமா. இவையெல்லாம் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான வாக்குத்தத்தங்கள், எங்களுக்கான ஆசீர்வாதங்கள். எங்களுக்கு எப்பவுமே ஒரு எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும், நாங்கள் ஆசீர்வாதங்களை அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளணுமெண்டு. ஆனால் ஆசீர்வாதங்களை நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை நாங்கள் ஒரு காலமுமே நினைக்கிறதில்லை. இந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்து கொள்ளணுமா இருந்தால், அதே வசனத்தில் மேலே பார்த்தா, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், நாங்கள் எல்லாருமே இப்போ தேவனை அறிந்து அவரால் மீட்கப்பட்ட ஜனங்கள். அவர்கள் எல்லாரும் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். திரும்பி, மனம் திரும்பி நாங்கள் அவரிடத்துல வர வேணும். நாங்கள் நினைப்போம் ஞானஸ்தானம் எடுத்தால் ஓகேண்டு. ஆனால் ஞானஸ்தானம் எடுக்கிறது மாத்திரமல்ல, எங்களோட சுபாவங்கள், எங்களோட குணநலங்கள் எல்லாமே அவரை மாதிரி மாறணும். நாங்கள் அந்த மனம் திரும்பி அவரிடத்துல வருவோமா இருந்தால், அந்த சியோன் என்று சொல்லப்பட்டிருக்கிற அவரிடத்துல நாங்கள் வருவோமா இருந்தால், இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையுமே அவர் எங்களுக்கு தர வல்லமையுடையவராக இருக்கிறார். அப்போ நாங்கள் ஆசீர்வாதங்களை மட்டுமே பெற்றுக்கொள்ளணுமென்ற எதிர்பார்ப்போடு இருக்காமல், இந்த ஆசீர்வாதங்களை எப்படி பெற்றுக்கொள்ளலாம்னு பார்த்து அவருடைய கற்பனைகளுக்கும் சொல்லப்பட்டதான அந்த கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிவோமா இருந்தால், அவரும் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். அப்போ நாங்கள் மனம் திரும்பி அவரிடத்த வருவோமா இருந்தால் சொல்லப்பட்டதான இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Have a happiest day.